அட பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. அட பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. ஆசை வச்ச பச்சை கிளியோ வேறு ஜோடி தேடி போயிருந்தா, பூஜை செஞ்ச வஞ்சி மலரோ வேறு தென்றலோடு ஆடி இருந்தா. நீ ஆசை வச்ச பச்சை கிளியோ வேறு ஜோடி தேடி போயிருந்தா, நீ பூஜை செஞ்ச வஞ்சி மலரோ வேறு தென்றலோடு ஆடி இருந்தா. பச்சை புள்ள போல அழுவாத, பாவம் பூவ போல காயாத. பச்சை புள்ள போல அழுவாத, பாவம் பூவ போல காயாத. அட பொன்னான மனசு பூவான மனச வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. அட பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை.